கோவிலுக்கு நாம் ஏன் செல்ல வேண்டும்? ஒரு அறிவியல் பூர்வமான அலசல். இது எல்லா பாஸ்ட் புட் கோவில்களுக்கும் பொருந்தாது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். எல்லா லட்சணங்களையும் கொண்டிருக்கும் கோவில்களுக்கு மட்டும்தான் இது. பழங்காலத்துக் கோவில்களில் எல்லாம் இது நூறு சதவீதம் சதவிகிதம் உள்ளது. பூமியின் காந்த அலைகள் அதிகம் வீசப்படும் இடங்கள்தான் இந்த கோவில்களின் சரியான அமைவு. இது பொதுவாக ஊருக்கு ஒதுக்குப்புறமான இடங்கள், மலைகள் மற்றும் ஆழ்ந்த இடங்கள்தான் உகந்த இடங்கள். கோவில்களில் ஒரு அபரிதமான காந்த சக்தியும் பாசிட்டிவ் எனர்ஜியும் அதிகம் கொண்டிருக்கும். இது நார்போல் சவுத்போல் த்ரஸ்ட் வகை ஆகும். முக்கிய சிலைதான் இந்த மையப்பகுதியில் வீற்றிருக்கும். அதை நாம் கற்பகிரகம் அல்லது மூல்சானம் என கூறுவோம். இந்த மூல்சானம் இருக்கும் இடம்தான் அந்தச் சுற்று வட்டாரத்திலேயே காந்த மற்றும் பாசிட்டிவ் எனர்ஜி அதிகம் காணப்படும். பொதுவாக இந்த மூல்ஸ்தானம் சுயம்பாக உருவாகும் அல்லது அங்கே கிடைக்கப்பெறும் சிலை அப்புறம்தான் கோவில் உருவாகும். நிறைய கோவில்களின் கீழே, அதுவும் இந்த கற்பகிரகத்தின் கீழே சில செப்புத் தகடுகள் பதிக்கப்பட்டிருக்கும். அது எதற்கு தெரியுமா? அதுதான் கீழே இருக்கும் அந்த சக்தியை அப்படி பன்மடங்காக்கி வெளிக்கொணரும். அதுபோக எல்லா மூல்ஸ்தானமும் மூன்று பக்கம் மூடி வாசல் மட்டும்தான் திறந்து இருக்கும் அளவுக்கு கதவுகள் இருக்கும். இது அந்த சக்தியை விரயம் செய்யாமல் ஒரு வழியாக, அதுவும் வாசலில் இடது மற்றும் வலது புறத்தில் இருந்து இறைவனை வணங்கும் ஆட்களுக்கு இந்தச் சக்தி கிடைக்கும். இது உடனே தெரியாமல் இருக்கும் ஒரு சக்தி. வழக்கமாக கோவிலுக்குச் செல்லும் ஆட்களுக்குத் தெரியும் ஒருவித இனம் புரியாத சக்தி அந்த கோவிலில் கிடைக்கும் என்று. அதுபோக கோவிலின் பிரகாரத்தை இடமிருந்து வலமாய் வரும் காரணம் சக்தி சுற்றுப்பாதை இதுதான். அதனால்தான் மூல்சானத்தை சுற்றும் போது அப்படியே சக்தி சுற்றுப்பாதை கூடச் சேர்ந்து அப்படியே உங்கள் உடம்பிலும் மனதிலும் சக்தி வலு வந்து சேரும். இந்த காந்த மற்றும் ஒருவித பாசிட்டிவ் மின்சார சக்தி நமது உடம்புக்கும் மனதிற்கும் ஏன் மூளைக்கும் தேவையான ஒரு பிரபஞ்ச சக்தி பாசிட்டிவ் காஸ்மிக் எனர்ஜி ஆகும். மூல்ஸ்தானத்தில் ஒரு விளக்கு கண்டிப்பாய் தொடர்ந்து எரிந்து கொண்டிருக்கும். அதுபோக அந்த விக்கிரகத்திற்கு பின் ஒரு விளக்கு. இப்போது நிறைய கோவில்களில் பல்புதான், அதைச் சுற்றி கண்ணாடி. அது செயற்கை ஒளிவட்டம் வருவதற்கு அல்ல, அது அந்தச் சக்தியை அப்படித் திருப்பும் ஒரு உத்தியாகும். அதுபோக மந்திரம் சொல்லும் போதும் மணியடிக்கும் போதும் அங்கே செய்யப்படும் அபிஷேகம் அந்த சக்தியை மென்மேலும் கூட்டி ஒரு கலவையாய் வரும் ஒரு அபரிதமான எனர்ஜி பேக்டரிதான் மூல்ஸ்தானம். இவ்வளவு அபிஷேகம், கற்பூர எரிப்பு, தொடர் விளக்கு எரிதல், இதை ஒரு அறையில் நீங்கள் செய்து பாருங்கள். இரண்டே நாளில் அந்த இடம் சாக்கடை நாற்றம் எடுக்கும். ஆனால் கோவிலில் உள்ள இந்த கற்பக்கிரகம் மற்றும் எத்தனை வருடம் பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், சந்தனம், குங்குமம், விபூதி மற்றும் எண்ணெய், சீயக்காய் போன்ற எவ்வளவு விஷயங்களைக் கொண்டு அபிஷேகம் செய்தாலும் இந்த இடம் நாற்றம் என்ற விஷயம் வரவே வராது. அதுபோக கடைசியில் செய்யும் சொர்ணாபிஷேகம் இந்த சக்தியை ஒவ்வொரு நாளும் கூட்டிக் கொண்டே செல்லும். பூக்கள், கற்பூரம், துளசியில், குங்குமப்பூ, கிராம்பு இதை சேர்த்து அங்கு காப்பர் செம்பில் வைக்கப்பட்டு கொடுக்கும் தீர்த்தம் ஒரு அபரித சுவை மற்றும் அதன் சுவை கோவிலில் உள்ளது போல் எங்கும் கிடைக்காது. இதை ஒரு சொட்டு அருந்தினால் கூட அதில் உள்ள மகிமை மிக அதிகம். இதை வழக்கமாக உட்கொண்டவர்களுக்கு இது ஒரு நோயெதிர்ப்பு ஆன்டிபயாட்டிக் என்றால் மிகையில்லை.
இதை மூன்று தடவை கொடுக்கும் காரணம், ஒன்று உங்கள் தலையில் தெளித்து இந்த உடம்பை புண்ணியமாக்க, மீதி இரண்டு சொட்டு உங்கள் உடம்பை பரிசுத்தமாக்குவதற்காகவே தரப்படுகின்றது. இன்று ஆயிரம் பற்பசை அமெரிக்காவில் இருந்து வந்தாலும் ஏன் கிராம்பு, துளசி, வேம்பின் பார்முலாவில் தயாரிக்கும் காரணம் இதுதான். இந்த தீர்த்தம் வாய் நாற்றம், பல் சுத்தம் மற்றும் இரத்தத்தை சுத்தப்படுத்தும் ஒரு அபரிதமான கலவைதான் இந்த தீர்த்தம். கோவிலுக்கு முன்பெல்லாம் தினமும் சென்று வந்த இந்த மானிடர்களுக்கு எந்தவித நோயும் அண்டியது இல்லை என்பதற்கு இதுதான் காரணம். கோவிலின் அபிஷேகம் முடிந்து வஸ்திரம் சாத்தும் போது மற்றும் மகா தீபாராதனை காட்டும் போதுதான் கதவை திறக்கும் காரணம். அந்த சுயம்புக்கு செய்த அபிஷேக சக்தி எல்லாம் மொத்தமாக உருவெடுத்து அப்படியே அந்த ஜோதியுடன் ஒன்று சேர வரும்போதுதான் கதவை அல்லது திரையை திறப்பார்கள். அது அப்படியே உங்களுக்கு வந்து சேரும். அதுபோக அந்த அபிஷேக நீரை எல்லோருக்கும் தெளிக்கும் போது உங்கள் உடம்பில் ஒரு சிலிர்ப்பு வரக்காரணமும் இதுதான். கோவிலுக்கு மேல் சட்டை அணிந்து வர வேண்டாம் என கூறுவதற்கும் இதுதான் முக்கிய காரணம். அந்த சக்தி அப்படியே மார்புக்கூட்டின் வழியே புகுந்து உங்கள் உடம்பில் சேர வேண்டும் என்பதனால்தான் நம் முன்னோர்கள் அவ்வாறு வகுத்தனர். பெண்களுக்கு தாலி அணியும் காரணமும் இதுதான். நிறைய பெண்களுக்கு ஆண்களைப் போன்று இதய நோய் வராமல் இருக்கும் காரணம் இந்த தங்க மெட்டல் இதயத்தின் வெளியே நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியை வாங்கி கொழுப்பைக் கூட கரைக்கும் சக்தி இருப்பதாக ஒரு கூடுதல் தகவல். மாங்கல்யம், கார் சாவி மற்றும் புது நகைகள் இதையெல்லாம் இங்கு வைத்து எடுத்தால் அந்த உலோகங்கள் இதன் சக்தியை அப்படியே பற்றிக் கொள்ளுமாம். இது சில பேனாக்கள் மற்றும் பத்திரிகை மற்றும் எல்லாவற்றுக்கும் பொருந்தும். கல்சிலையின் முன் வைத்து எடுப்பதனால் என்ன பலனென கேட்பவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், தொடர்ச்சியான வழிபாடுகளால் ஒருமுகப்படுத்தப்பட்ட பிரபஞ்ச சக்தியின் இருப்பிடமே அச்சிலை. அந்தச் சக்திதான் நாம் வழிபடும்போது அங்கிருந்து நம்மில் படும். பல மைல் தூரத்தில் இருந்து பயணம் செய்திருப்பினும் அந்த சில நொடிகளில் தரிசனம் கிட்டும்போது அந்த உடம்பில் ஒரு மென்மையான சிலிர்ப்பும் ஒரு வித நிம்மதியும் ஒரு சக்தி வந்து மிச்சம் உள்ள எவ்வளவு பெரிய பிரகாரத்தையும் சுற்றி வரும் ஒரு எனர்ஜி ரீசார்ஜ் பாயிண்ட் தான் இந்த கோவிலின் மூல்ஸ்தானம். அதுபோக கோவிலின் கொடி மரத்திற்கும் இந்த பரிகாரத்திற்கும் ஒரு நேரடி வயர்லெஸ் தொடர்பு உண்டென்றால் அது மிகையாகாது. கோவில் மேல் இருக்கும் கலசம் சில சமயம் இரிடியமாக மாற இதுதான் காரணம். கீழிருந்து கிளம்பும் காந்த அலைகள், மேக்னெட்டிக் வேவ்ஸ் மற்றும் இடியின் தாக்கம்தான் ஒரு சாதாரண கலசத்தையும் இரிடியமாக மாற்றும் திறன் படைத்தது. கோவில்களில் இடி தாக்கும் அபாயம் இல்லாமல் போன காரணம் கோவில் கோபுரத்தில் உள்ள இந்த கலசங்கள் ஒரு சிறந்த மின்கடத்தி. ஆம், இதுதான் பிற்காலத்தில் கண்டெடுக்கப்பட்ட லைட்னிங் அரஸ்டர்ஸ். அதுபோக கொடிமரம் இன்னொரு இடிதாங்கி மற்றும் இதுதான் கோவிலின் வெளிப்பிரகாரத்தை காக்கும் இன்னொரு காப்பரன். கோவில் கதவு என்றுமே மரத்தில் செய்யப்பட்டது. ஏனென்றால் எல்லா ஹை வோல்டேஜையும் நியூட்ரல் செய்யும் ஆற்றல் இம்மரங்களுக்கு உண்டு. இடி இறங்கினால் கோவிலின் கதவுகளில் உள்ள மணி கண்டிப்பாக அதிர்ந்து ஒருவித ஒலியை ஏற்படுத்தும். நல்ல மானிடர் இருவேளை கோவிலுக்கு சென்று வந்தால் மனிதனின் உடல் மட்டுமல்ல அவனின் மனதும் மூளையும் சுத்தமாகும். இவ்வாறான கோவில் சுத்த சுவாதீனம் இல்லாதவர்களை கூட இந்த சக்தி ஒரு மாற்றத்தை அவர்களுள் ஏற்படுத்துவதனாலேயே கோவில்களில் இவர்கள் அமைதியாகின்றனர்.
கோவிலின் மடப்பள்ளியில் கிடைக்கும் புளியோதரை ஆகட்டும், சர்க்கரை பொங்கலாகட்டும், இந்த டேஸ்டை எந்த ஒரு ஃபைவ் ஸ்டார் கிச்சனும் கொடுத்துவிட முடியாது என்பதுதான் நியதி. சில கோவில்களில் இரண்டு அல்லது நாலு வாசல் இருக்கும் காரணம் இந்த சக்தி அப்படியே உங்களுடன் வெளியே செல்ல வேண்டும் என மூத்தோர்கள் நமக்கு வகுத்த சூத்திரம்தான் இந்த கோவில் டெக்னாலஜி.